அஸ்ஸலாமு அலைக்கும். மத்திய நீர்வளத்துறை அமைச்சருடன் துரைமுருகன் சந்திப்பு. மத்திய நீர்வளத்துறை அமைச்சர் சி ஆர் பாட்டீலை தமிழக நிர்வாகத்துறை அமைச்சர் துரைமுருகன் இன்று தில்லியில் சந்தித்தார். புதுதில்லியில் இன்று ஜூலை இருபத்தி ஐந்தாம் தேதி தமிழக நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் மத்திய நீர்வளத்துறை அமைச்சர் சி ஆர் பாட்டீலையும் மத்திய நீர்வளத்துறை இணை அமைச்சர்கள் வி சோமண்ணா மற்றும் ராஜ் பூஷன் சௌத்ரியையும் சந்தித்து தமிழ்நாட்டின் பன்மாநில நதிநீர் பிரச்சினைகள், நதிநீர் இணைப்பு திட்டங்கள் செயல்படுத்துதல், பாசன கட்டமைப்புகளை சீரமைக்கும் திட்டங்களுக்கு நிதியுதவி பெறுதல் ஆகிய கோரிக்கைகளில் அடங்கிய மனுவினை வழங்கினார்கள். மேலும் காவிரி பிரச்சினை, கோதாவரி காவிரி இணைப்பு திட்டம், காவிரி குண்டாறு இணைப்பு திட்டம், முல்லை பெரியாறு அணையை பலப்படுத்தும் பணிகளை மேற்கொள்ளுதல், பெண்ணையாறு பன் மாநில நீர் பிரச்சினைக்கு தீர்வு காண ஒரு நடுவர் மன்றம் அமைத்தல், குளங்கள் சீரமைப்பு திட்டத்திற்கு மத்திய அரசின் பங்கு நிதியில் உள்ள நிலுவைத் தொகையை விரைவில் வழங்க கோருதல் உள்ளிட்ட கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டன. இந்த சந்திப்பில் தமிழ்நாடு அரசின் தில்லிக்கான சிறப்பு பிரதிநிதி ஏ கே எஸ் விஜயன், தமிழ்நாடு அரசின் நீர்வளத்துறை கூடுதல் செயலாளர் கே மணிவாசன், தமிழ்நாடு அரசின் கூடுதல் உள்ளுறை ஆணையர் தமிழ்நாடு இல்லம் ஆஷிஷ் குமார் இ ஆ ப மற்றும் தலைவர் காவிரி தொழில்நுட்ப குழுமம் மற்றும் பன் மாநில நதிநீர் பிரிவு ஆர் சுப்பிரமணியன் ஆகியோர் பங்கேற்றனர். நான் படித்திருப்பது தினமணி பத்திரிகையில் வந்த செய்தியாகும். நன்றி.